வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் வலையொலியின் காலை நேர செய்திச் சுருக்கத்தோடு. செய்தி ஆசிரியர் திலீப் அமுதன், செய்திகளோடு நான் புஷ்கரணி ரவீந்திரன். பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு 289 கைதிகளுக்கு சிறப்பு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் குருநகரில் போலீசார் நடத்திய சிறப்பு சுற்றி வளைப்பு சோதனையின் போது ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரு பெண் கடற்படையினருக்கு வட்ஸ்அப் மூலம் ஆபாச காணொலிகளை அனுப்பியதாக கூறப்படும் முன்னாள் கடற்படை அதிகாரியொருவர் கைது செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்தனர். நுவரெலியா ஹங்குரங்கெத்த போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் மின்கம்பம் வீழ்ந்து மின்சார சபை ஊழியர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இலங்கையில் இருந்து கடல் வழியாக சட்டவிரோதமாக தமிழகத்திற்குள் நுழைந்த இரு இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தென் மாகாணத்தில் 2 கொலைகளை செய்து மேலும் 2 கொலைகளை செய்வதற்கு பணம் பெற்றுக்கொள்ள முயற்சித்த பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள 11,100 விகாரைகளின் பாதுகாப்பிற்காக 50,000த்திற்கும் மேற்பட்ட போலீசார், அதிரடி படையினர் மற்றும் இராணுவத்தினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஜப்பான் கடல்சார் தற்காப்பு படையின் நாசகாரி கப்பல் ஒன்று கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிட்டுள்ளது. இலக்கத்தகடு இல்லாத மோட்டார் சைக்கிளை வைத்திருந்த இளைஞனிடம் இருந்து 5 வாள்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. தாதியர்களின் பற்றாக்குறை கொழும்பு தேசிய மருத்துவமனையில் நோயாளர் பராமரிப்பு சேவைகளை பேணுவதில் பாரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் மன்றத்தின் தலைவரும் மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளருமான மருத்துவர் ருஜான் வெல்லண்ண தெரிவித்துள்ளார். இத்துடன் உதயன் வலையொலியின் காலை நேர செய்திச் சுருக்கம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து மதிய நேர உலகச் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வணக்கம்.